Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பனிரெண்டாம் வசனம், நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். பிரியமான தேவச்சனமே, கண்ணீரோடு இருக்கீங்களா? வேதனையோடு இருக்கீங்களா? துக்கத்தோடு இருக்கிறீங்களா? ஒரு தனிமையில அழுதுட்டு இருக்கீங்களா? என் ஃப்ரெண்ட்ஸுங்க வர்றாங்க, என் கண்ணீரை பாக்குறாங்க, போயிடுறாங்க, ஏதோ ஒரு ஆறுதல் கூட எனக்கு யாருமே சொல்ல மாட்டாங்களே, ஆறுதல் சொல்ற மாதிரியே செஞ்சுட்டு என்னை பின்னாடி பேசி கேலி செய்யறாங்களே, நான் யாருக்கிட்ட ஆறுதல் கேட்பேன், எனக்கு யாரு சமாதானம் கொடுப்பாங்க, எனக்கு ஆறுதல் படுத்த யாருமே இல்லையா என்று எத்தனை பிள்ளைங்க இன்னைக்கு கலங்கி இருக்கிறீங்க. தேவன் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து என்ன சொல்றார் தெரியுமா? மகனே, மகளே, அழாத, உனக்கு ஆறுதல் படுத்த நான் இருக்கேன், உன்னை நான் தேற்றுவேன், உன்னை பலப்படுத்துவேன், உன் கண்ணீரை நான் துடைப்பேன், உனக்கு ஆறுதலும் சந்தோஷத்தையும் நான் கொடுக்கிற மகனே, என்கிட்ட வா, என்கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இதை பார்த்து கேட்டுக்கொண்டு அழுது கொண்டிருக்கிற அன்பு மகனே, மகளே, ஆண்டவர் உன்னைதான் பார்த்து சொல்றார், அழாதே, உனக்கு நான் சமாதானத்தை கொடுக்க போகிறேன், உனக்கு நான் சந்தோஷத்தை கொடுக்க போகிறேன் என்று இயேசப்பா உன் கண்ணீரை துடைத்து உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க இயேசு வல்லவராய் இருக்கிறார். விசுவாசிங்க, இயேசு கிறிஸ்துவோடு நீங்க வாங்க, கர்த்தர் உங்களை ஆறுதல் படுத்த வல்லவராய் இருக்கிறார். நாம் செபிக்கலாம். பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்வேன் என்று சொன்ன தேவன் இதோ இப்பொழுது கண்ணீரோடு வேதனையோடு போராட்டத்தோடு ஒரு தனிமையாய் உக்காந்து அழுது கொண்டு எனக்கு ஆறுதல் படுத்த யாருமே இல்லையே என்று அழுது கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவே தொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, அவர்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுங்க, அன்பு கொடுங்க ஏசப்பா. இந்த உலகம் அன்பு கொடுக்கல, இந்த உலகம் என்ன என்னை தேற்றல, என் உறவு என்னை தேற்றல, இந்த உறவு எனக்கு சமாதானத்தை கொடுக்கல, நான் தனிமையா இருக்கிறேன் என்று கதறிக்கொண்டு அழுது கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளுக்கு இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினால் ஒரு சமாதானம் உண்டாகட்டும் அப்பா, ஒரு அற்புதம் நடக்கட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே மாறட்டும் ஆண்டவரே. நீங்கள் மாற்றினதற்காய் நன்றி அப்பா. கண்ணீரோடு வேதனையோடு தனிமையாய் அழுது கொண்டிருக்கிற, ஆறுதல் சொல்ல முடியாத இருக்கிற வேளையில என் ஆண்டவராகிய இரட்சகர் கண்ணீரை துடைத்து ஆறுதல் படுத்துவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்கள் ஆறுதல் படுத்தினதற்காய் நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளை நேசித்ததற்காய் நன்றி. ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தினால செபிக்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசமா இருங்க, நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு ஆறுதல் படுத்துவார், அன்பு கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார். இந்த உலகம் விட்டு போகும், ஏசப்பா விட மாட்டார். Jesus with you, Jesus loves you, God bless you.